வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டே. ஆஹா, காலையில் எந்திரிச்சு இப்படி வாச தொளிச்சு கோலம் போட்டால் எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது.
மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
வெள்ளிக்கிழமை அதுவுமா காலையில் எந்திரிச்சோமா வாச கூட்டணுமா கோலம் போட்டோமா இல்லாமல் பாரு இன்னும் தூங்கிட்டு இருக்கிறா. என்னதான் படிமானம் வளர்த்தி வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல அவங்க வீட்டில். ஏய் இந்தடி இந்தடி என் மருமவளை எந்திரி, எந்திரிச்சு வாச கூட்டிச்சு கோலம் போடுற எத்தனை நாளைக்குடி நானே அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இந்தாந்தா நீ சொன்னா கேட்கலாம் மாட்டா, இப்போ எந்திரிக்கிற பாரு எப்படின்னு. ஏங்கத்த நான் நல்லா கனவு கண்டுகிட்டு இருந்தேன், எதுக்குங்க என் மேலே தண்ணி தெளிச்சு எழுப்புனீங்க? ஏண்டி காலையில் சீக்கிரம் எழுந்தோமா வாச கூட்டணுமா தொளிச்சோமா கோலம் போட்டோமா சோறு பொங்கணுமான்னு இருக்கணும். இப்படி விடிய விடிய தூங்கிட்டு இருந்தீங்கன்னா பாரு கோழிலாம் கூட அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நீ மட்டும் இன்னும் தூங்கிட்டு இருக்க. என்ன படிமானம் வச்சு வளர்த்தி வச்சிருக்கிறாங்களோ போ. சரி போய் கொஞ்சம் காப்பி தண்ணியை போடு. சரிங்க அத்தை, நான் போய் காப்பி தண்ணி போடுறேன். ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, தண்ணி ஊற்றி பாலை ஊற்றணுமா இல்லை பாலை ஊற்றிட்டு தண்ணி ஊற்றணுமா? ஏண்டி ஒரு காப்பி தண்ணி கூட உனக்கு வீட்டில் போடுறதுக்கு சொல்லி தரலையா? ஏண்டி உசரா வாங்குற? சரி பாலை ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்று, கொஞ்சம் திக்காவே பால் இருக்கட்டும், அப்போ தான் காப்பி நல்லா இருக்கும். சரியா? சீக்கிரம் சீக்கிரம் போய் போடு, உன் வீட்டுக்காரன் காட்டில் வயலில் வேலை இருக்குதுன்னா சட்டு புட்டுன்னு போய் காப்பி தண்ணி போடு. சரிங்க அத்தை, நான் போய் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஆமாம் ஆமாம், சட்டு புட்டுன்னு காஃபி நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கொடுத்து அத்தைகிட்ட நல்ல பேர் வாங்கிடணும் இன்னைக்கு. சரி காப்பி போடலாமா? ஏண்டி மருமவளை இன்னுமா காப்பி போடுற? இவ்வளோ நேரமாக எடுத்துக்குவ, சீக்கிரம் போடு போடு. அவங்க வீட்டுக்காரன் வேற காட்டுக்குள்ள வேலை இருக்குதான் போகணுங்கிறான். ஏய் இதாங்க அத்தை, இதாங்க அத்தை, ரெடி பண்ணிட்டேங்க அத்தை, இந்தாங்க அத்தை டீ. சரி சரி போய் உன் வீட்டுக்காரனுக்கு சட்டுன்னு கூட, அவன் வயலுக்கு போகணுங்கிறான். போ போ சீக்கிரம் போ. ஆ இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, காப்பி குடிச்சிட்டு ஏதோ வயலில் வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி நீங்கள் போய் அதை பாருங்க. டே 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 மவனே இருறா, நானும் வரேன். காட்டு வேலைன்னா நானும் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணேன்னா உனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்ல. இரு இரு நானும் வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேருமே போகலாம். ஏண்டி மருமவளை காட்டில் வேலை இருக்குது, நானும் அவனும் போய் சட்டு போட்டுன்னு அந்த வேலையை களையை பிடுங்கிட்டு வரோம். சரியா? நீ கொஞ்சம் சோறு பொங்கி வை. ஆ சரி சரிங்க அத்தை, நீங்கள் போய் பாருங்க, நான் செஞ்சு வைக்கிறேன். ஆ சரிங்க அத்தை, நான் செஞ்சு வயலுக்கு நான் சாப்பாடு கொண்டாந்துடுறேங்க அத்தை. ஆ சரிங்க அத்தை. ஐயையோ போச்சே, நம்மள போய் சோறு பொங்க சொல்கிறாங்களே, இன்னைக்கு நாம் தான் மாட்டணுமா? வந்து அதுலேயும் ஒரு டவுட் இருக்குது, அரிசி போட்டு தண்ணி ஊற்றணுமா தண்ணியை போட்டு அரிசி ஊற்றணுமான்னு தெரில. இதை வேற கேட்டால் அந்த கிளவி வேற கத்தும். சரி பார்க்கலாம், சமாளிக்கலாம், எப்படியோ ஒன்று செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாம். ஏங்கத்த எனக்கு ஒரு டவுட்டுங்க, கேட்டால் நீங்கள் திட்டக்கூடாது. அதாவது அரிசியை போட்டுட்டு தண்ணி ஊற்றுறதா இல்லை தண்ணி ஊற்றிட்டு அரிசி போடுறதாங்க? கொஞ்சம் சொல்லிட்டு போனீங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். டேய் டேய் எங்கிருந்துடா இவளை பிடிச்ச? இவளை ஏன்டா என் தலையில கட்டி வச்சுட்டு இப்போ எனக்கு நிமிஷா இருக்குதுடா. என்னடா இவளை எப்படிடா சமாளிக்கிறது? எதையோ சமைச்சிட்டு இரு, கொண்டு வா, நாங்கள் காட்டுக்கு போகிறோம். இது கேட்டதுக்கு எதுக்கு இப்படி பயந்துக்கிட்டு ஓடுறாங்க? சரி எப்படியோ ஒன்று சமைச்சு கொண்டு போய் சமாளிக்கலாம்.
டேய் மாவனே, டேய் எங்கடா அவளை பிடிச்சிக்கிட்டு வந்த? என்னால் முடியலடா. ஒரு தைரியமான பொண்ணா, ஒரு நல்ல புத்திசாலியான பிள்ளையா பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருந்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ பிரச்சனை இல்லை. இதே நான் பார்த்து வச்சிருந்தேன்னா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? ஒன்றுமே அவளுக்கு தெரிய மாட்டேங்குதுடா. எல்லாம் கேட்டு கேட்டே செய்யறா. ஏன்டா இப்படி என் தலையை உடைக்கிற நீயே? வயசான காலத்தில் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துட்டா அவள் வேலை செய்வான்னு பார்த்தா அவளுக்கு நான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குதுடா. போடா, என்னமோ பண்ணு.
ஏமா தொண தொண தொணன்னு காலையிலேயே இப்படி பேசிட்டு கிடக்குற? அதுக்கு தான் வீட்டுல இருந்து வேலையை பாருன்னு சொன்னேன். நான் போய் எல்லாம் காட்டுல எல்லாம் தண்ணி கட்டுற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். ஏம்மா கொஞ்சம் பேசாம இருமா, கொஞ்சம் கம்முன்னு இரு, அவ வந்துகிட்டு இருக்கிறா.
வாங்கத்த, நான் சமைச்சு கொண்டாந்துட்டேன், எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. பொண்டாட்டி வரவும் சமாளிக்கிறத பாரு. இன்ன வரை கோவமா பேசிக்கிட்டு இருந்தான். பொண்டாட்டியை பார்த்ததும் அப்படியே சிரிச்ச முகமா அப்படியே நடிக்கிறான் பாரு. சரியான நடிப்புக்காரன்டா நீயே. ஆ வா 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 வா, சமைச்சு கொண்டாந்துட்டியா? உன் டவுட்டு கிளியர் ஆச்சா இல்லையா? அரிசி போட்டுட்டு தண்ணி ஊத்துனியா இல்லை தண்ணி ஊற்றி விட்டு அரிசி போட்டியா? இல்லை இல்லைங்க அத்தை, எல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன். வாங்க வாங்க, நேரமாச்சு இல்லை, எல்லாம் சாப்பிட்லாம். ஏ பரவாயில்லையே, நல்லா கமகமன்னு வாசனையாக தான் வருது. எப்படி சமைச்ச? எத்தனை டவுட்டு கேட்ப நீ? சூப்பராக சமைச்சிருக்கிற. அதாங்கத்த, நீங்கள் காட்டுக்கு வந்துட்டீங்களா? என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டேன். அம்மா எப்படிம்மா சமைக்கிறது, என்னம்மா கொஞ்சம் எல்லாம் சொல்லுமா அப்படின்னு. அவங்க இப்படி இப்படி செய்ய, அப்படி இப்படி போடுனாங்க. நான் அதுபடியே செஞ்சேங்கத்த. நல்லா இருக்குதாங்கத்த. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறீங்களா? அதானே பார்த்தேன், எங்கடா இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சியேன்னு பார்த்தேன். அதுவும் ஆத்தா கறிக்கிட்டு கேட்டுட்டு தான் செஞ்சியா? எதுவுமே உனக்கு சொல்லி தரலையா வீட்டில் எப்படி சமைக்கணும் என்னன்னு? ஒவ்வொன்றும் உங்கள் அம்மாவுக்கு போனை போட்டு தான் தெரிஞ்சுக்குவியா? என்ன போ மருமவளை பிடிச்சாந்துருக்கிறியோ நீ எனக்கு புதுசாக. டேய் மருமவளே, டே மருமவளே, அப்படியே அசையாமல் இரு பார்த்துக்கோ. உன் பின்னாடி ஒரு பாம்பு இருக்குது, நீ அதை பார்த்துக்கிட்டு பயந்துடாத, சரியா? எல்லாம் என் மாமன் பார்த்துக்குவான். டே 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 பாடுறா பாடுறா, அந்த பாம்பை பாடுறா, எப்படியாவது காப்பாத்துறா. டே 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 காப்பா. ஏதாங்கத்த இது பாம்பாங்கத்த, இதை பார்த்து நம்ம பயந்துக்க வேண்டியதா? இதை பாருங்க, இதாங்கத்த, இந்த பாம்பை பார்த்தா நீங்க பயந்துக்கிறீங்க. இந்தாங்க இந்தாங்க, வேணா நீங்க பிடிச்சி பாக்குறீங்களா? ஐயையோ ஆளை விடு சாமி, இந்த பாம்பை ஏன்டி கையில பிடிச்ச? ஏ ஏ எப்படி விட்டுறி, அது விட்டுறி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடி. ஏன்டா மவனே, சும்மா சொல்லக்கூடாதுடா, நல்லா தைரியமான பிள்ளையாத்தான் எனக்கு மருமகளா நீ பிடிச்சிட்டு வந்திருக்கிற. பரவாயில்ல பரவாயில்ல, நான் என்னமோ ஏதோ நினச்சேன், நல்லா என்ன மாதிரியே நல்லா தைரியமாக தான் இருக்கிறான். பரவாயில்ல பரவாயில்ல, உருப்படியான ஒரு விஷயம் பண்ணியிருக்கிற. போங்கத்த, என்ன புகழாதீங்கத்த, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக வருது, போங்கத்த.
என்னப்பா உங்க வீட்டுல இப்படிதான் மாமியா மருமவ நீ இது இல்லை சரியில்லை, அது சரியில்லை, இது சமைக்கிறது சரியில்லை, அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்களா? ஆனா சமயம் பார்த்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. இதுதாங்க லைஃபு. உங்க லைஃப்லயும் இது மாதிரிலாம் ஏதாவது நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்ததுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. மறுபடியும் நாளைக்கு வேற வீடியோவில் பார்க்கலாம்.